வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் வசனம் சொல்லுகிறது ஒரு ஓமை ஓமை என்று சொன்னால் மத்திய சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனம் சொல்லுகிறது ஓமை என்றால் பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் என்று சொல்லி ஏன் நீர் அவர்களோடு கூட ஓமைகளாய் பேசுகிறீர் என்று சீஷர்கள் கேட்கிறார்கள் அதற்கு இயேசு சொல்லுகிறார் பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது அவர்களுக்கோ அருளப்படவில்லை என்று சொல்லுகிறார் அதன் அடிப்படையில் ஓமை என்றால் பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் அத்திமரத்தினால் ஒரு ஓமையை கற்றுக்கொள்ளுங்கள் அத்தி என்றால் இரேமியா தீர்க்க தர்சன புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் வசனத்தின்படி அத்திமரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும் இஸ்ரவேல் தேசத்தினால் ஒரு ஓமை ஒரு பரலோகத்த ராஜ்யத்தின் ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அதில் இளம் கிளை தோன்றி துளிர் விடும்போது இளம் கிளை என்றால் முதல் ராஜா என்று அர்த்தம் ஃபர்ஸ்ட் பான் ஏனென்று சொன்னால் ஏசாயா தீர்கத புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் சொல்லுகிறது ஈசா என்னும் அடி மேரத்திலிருந்து அந்த வேரிலிருந்து ஒரு கிளை தோன்றி என்று சொல்லுகிறது கிளை என்றால் அதற்கு வரக்கூடிய முதலாவது ராஜா இஸ்ரேல் தேசத்தினால் ஒரு பரலோக ராஜ்யத்தின் ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அதில் முதல் ராஜா நம்ம ஊருக்கு நம்ம காலத்தில் சொல்லணும்னா பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் அல்லது சான்சலர் என்று சொல்வார்கள் அப்படி உலகத்தில் ஒவ்வொரு பேர் இருக்கு அந்த தலைமை பொறுப்பு வகிக்கிறவங்களுக்கு அந்த முதல் கிளை அல்லது முதல் ராஜா தோன்றும்போது இயேசு வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அர்த்தம் இந்த தீர்க்க தரிசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாதம் பதினான்காம் தேதி இஸ்ரவேல் என்கிற தேசம் துளிர்த்தது இஸ்ரவேலர்கள் வருவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வாய்ப்பு கொடுக்கப்பட்டது மத்திய இருபத்தி நான்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று கத்தர் சொன்னபடி துல்லியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மே பதினான்கு தீர்க்க தரிசனம் நிறைவேறியது அத்திமரம் துளிர்த்தது அதில் இளம் கிளை அதில் முதலாவது ராஜா தோன்றினார் எஸ்ஐக்கியல் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஆண்டவர் சொல்லுகிறார் அவர்களுக்கு தாவீது என்கிற ஒரு ராஜா இருப்பார் என்று சொல்லி இதுவும் ஒரு துல்லியமான தீர்க்க தரிசனம் அந்த இளம் கிளை என்றால் ஃபஸ்ட் பான் அல்லது முதலாவது ராஜா என்ற அர்த்தம் இந்த தீர்க்க தரிசனம் எஸ்ஐக்கியல் முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கு இருபத்தி யாரை குறித்து என்று சொன்னால் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவிக்கான தீர்க்க தரிசனம் ஆனால் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால் இஸ்ரேவேல் தேசம் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவர்கள் மே மாசம் பதினாறு தேதி வரும்போது அதனுடைய முதலாவது ராஜா யார் என்று சொன்னால் டேவிட் பென் கூரியன் என்று சொல்லக்கூடியதான ஃபர்ஸ்ட் கிங் இவர்தான் தான் இஸ்ரேவேல் தேசத்தினுடைய முதலாவது ராஜா டேவிட் பென் கூரியன் இதுல என்ன ஆச்சரியன் கேட்டீங்கன்னா இந்த இஸ்ரேவேல் தேசம் உருவாகிறதுக்கு ஏற குறைய ஐம்பது அறுபது வருஷமாக எத்தனையோ பேர் போராடினார்கள் ஹர்சல் என்றவர் போராடினார்கள் சர் வைஸ்மேன் என்பவர் போராடினார்கள் சியோன் இயக்கம் போராடியது எத்தனையோ பேர் ஆனால் ராஜாவான அந்த முதல் ஆள் யார் என்று கேட்டீங்கன்னால் டேவிட் பென் கூரியன் என்று சொல்லக்கூடியதான இந்த மனுஷன்தான் முதல் பிரதமராக கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் எஸ் முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கு இருபத்தி அந்த பெயர் தாவிது என்கிற பெயர் துல்லியமாக நிறைவேறியது அடுத்த தீர்க்க தரிசனம் எவ்வளவு துல்லியம் பாருங்க இந்த தேசம் உலகத்துல ஒரு சின்ன டாட் உலகத்தை முதுவரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மக்கள் ஒரு சொற்ப மைனாரிட்டி இருக்கிறதுலே மைனாரிட்டி அது ஒரு சின்ன தேசம் இவங்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம் ஒரு மூணில் ஒரு பங்கு இப்ப இருக்கிறதுல மூன்றில் ஒரு பங்கு தான் கொடுத்துச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆனால் அந்த தேசத்தினுடைய தீர்க்க தரிசனம் எவ்வளவு விஸ்தாரமாக இருக்கிறது பாருங்க அவங்களை பத்தினதான வார்த்தைகள் இன்னைக்கு உலகத்தையே அவர்கள் நடு மையமாக மாறியிருக்கிறார்கள் இது தேவ ஜனங்கள் இஸ்ரேல் என்றால் தேவனுடைய ஜனம் என்று இப்ராஹிம் மொழியில் அர்த்தம் அந்த தேவ ஜனங்களை தான் இன்னைக்கு கடைசி கால எல்லா தீர்க்க தரிசனும் நிறைவேறுகிறது ஆண்டவர் சொன்னபடி மிக துல்லியமாய் இரண்டாயிரம் வருஷம் கழிச்சு மூவாயிரம் வருஷம் கழிச்சு எக்கோனியா ராஜா நீங்கள் வாசிப்பீர்கள் ராஜா சிறைபட்டு போனார்கள் என்று சொல்லி பிறகு முதலாவது ராஜாவாக இருக்கிறார் இவரைத்தான் கொண்டு வந்து பிரதமராக பிரைம் மினிஸ்டராக இஸ்ரேல் தேசத்துக்கு ஆண்டவர் ஆர்டர் பண்ணார் வேதம் சொன்னபடி முப்பத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிறைவேறியது மத்திய இருபத்தி நான்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று கத்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் துல்லியமா நிறைவேறிடுச்சு இஸ்ரேல் என்கிற தேசம் வந்துருச்சு யூதர்கள் என்கிற இனமும் வந்து விட்டது இது ஏறக்குறைய மூவாயிரம் வருஷத்தினுடைய தீர்க்க தரிசனம் இது நடக்க சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கூட சாத்தியம் கிடையாது பூமியை நம்ம பைபிள்ல எத்தனையோ இனம் இருக்கு ஏவியர் ஏத்தியர் அப்புறம் வந்துட்டு கிர்காசியர் சீதோனியர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு அவங்க யாருமே இல்லை நமக்கு நல்லா தெரிஞ்ச அமலேக்கியர் அவங்களும் இன்னைக்கு இல்லை இவங்கெல்லாம் இன்னைக்கு அழிஞ்சு போன இனமா மாறிடுச்சு அந்த மொழிகள் இல்லை எல்லாம் தொலைஞ்சிருச்சு ஆனா இவங்க இன்னும் இருக்கிறாங்க இவங்க மொழி இபிரே மொழி இன்னும் இருக்கு அந்த பட்டணம் இருக்கு அந்த தேசம் உருவாக்கி வந்துருச்சு கத்தர் சொன்னபடியே துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறிடுச்சு நல்லா கவனிங்க அவங்க எப்ப திரும்பி வருவாங்க கடைசி காலத்தில் வருவாங்க அவங்க வந்து இது எழுபத்தி ஆறாவது வருஷம் அவர்கள் வந்து இது எழுபத்தி அஞ்சாவது வருஷம் வேதம் சொன்ன பண்ணிக்கணும் எழுபத்தி ஏழாவது வருஷம் வேதம் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேற தொடங்கி எழுபத்தி ஏழு வருஷம் ஆயிருக்கிறது மறந்துட கூடாது ஏதோ இன்னைக்கு நேற்று நடக்கிற மாதிரி நினைக்காதீங்க அவங்க வந்து தீர்க்க தரிசனம் நிறைவேறி எழுபத்தி ஏழு வருஷம் ஆயிருக்கு அடுத்து இவர்கள் வந்த பிறகு கர்த்தர் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் என்னவென்று சொன்னால் சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங் சகரியா பனிரெண்டு ஆறை வாசிங் அந்நாளிலே யூதாவின் தலைவருக்குள் யூதாவின் தலைவரை அக்கினி அடுப்புக்கும் கட்டுகளுக்குள்ளே தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன் அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமாய் புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும் அடுத்து இந்த உலகத்தினுடைய மைய பொருள் மைய தேசம் இந்த உலகத்தினுடைய சரித்திரத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பட்டணம் இருக்கிறது அதுதான் எருசலேம் எருசலேம் என்பது ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கக்கூடியதான ஒரு சின்ன இருபது கிலோமீட்டர் சதுர அளவு கொண்டதான ஒரு பட்டணம் என்று நீங்கள் நினைக்காதருங்கள் ஆங்கிலத்தில் சொல்வார்கள் நித்திய தலைநகரம் துல்லியமான சில காரியங்கள் நம் காலத்தில் இதெல்லாம் இப்ப நீங்க இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் நம்ம தாத்தாக்கள் காலம் நம்ம நம்முடைய தாத்தாக்கள் காலத்துல நிறைவேறின தீர்க்க தரிசனம் இப்ப நீங்க பார்க்க போறது நம்முடைய அப்பாக்கள் காலத்துல நிறைவேறின தீர்க்க தரிசனம் எருசலேமை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டுல வந்தாலும் எருசலேம் அவர்கள் வசம் இல்லை எருசலேமை ஐநா சபை வைத்துக் கொண்டது அதுல நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு அதனால எருசலேம் எங்ககிட்டயே இருக்கட்டும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டுல ஐநா சபை அவங்க கையில அதை வச்சுக்கிட்டாங்க ஆனா ஆண்டவர் சகரியா பன்னிரண்டு ஆறுல சொல்ற வார்த்தை என்னவென்றால் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் எருசலேம் குடியேற்றப்படும் அது மட்டுமல்ல அதுக்கென்று ஒரு ஸ்தானம் இருக்கு அந்த ஸ்தானத்திலே குடியேற்றப்படும் கவனியங்கள் இந்த தீர்க்க தரிசனம் எத்தனை துல்லியம் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது வருஷத்துல எழுதுறாங்க அது ஒரு மண்மேடான பட்டணம் அங்க மனுஷ குடியிருக்க முடியாது அது முழுக்க பாலைவனமாக இருக்கு ஒரு மரம் கூட அதுல இல்லை என்று அவர்கள் எழுதுகிறார்கள் ஆனால் வேதம் சொல்லுகிறது அது குடியேற்றப்பட்டிருக்கும் ஆண்டவர் சொன்னபடியே கத்தர் சொன்னபடி அந்த ரெண்டு போட்டோ கத்தர் சொன்னபடி எருசலேம் குடியேற்றப்பட்டாகி விட்டது ஏன் இந்த நைட்ல உள்ள போட்டோவை போட்டிருக்கிறோம் எப்போ மனுஷன் குடியேறானோ அப்போதான் அங்க இரவில விளக்கெரியும் இல்லைன்னா அது காடு அங்க மனுஷன் இல்லைன்னு அர்த்தம் இது ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு எருசலேம் கிபி எழுபதுல யூதர்கள் தங்கள் சுய தேசத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள் விரட்டப்பட்டவர்கள் உலகம் எங்கும் சிதறி போனார்கள் அதோட எருசலேம் மண்மேடாயிருச்சு அதில் அந்த காலத்தில் கொஞ்சம் பேர் தான் அதில் மிச்சம் இருந்தாங்களாம் அது கூட ரோமர்கள் என்ன பண்ணாங்களாம் ஆக்டிவான பர்சன்ஸ் அங்கே வைக்கலையாம் திருப்பி அவங்க புரட்சி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஊனமுற்றோர் நம்ம சொல்ற மாற்றுத்திறனாளிகள் அவர்களை மட்டும் அவங்க கொண்டாந்து வச்சுட்டு மிச்சம் எல்லாரையும் விரட்டி விட்டுட்டாங்களாம் அது வெறும் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற இடமாக காணப்பட்டது பிற்பாடு அது ஒரு பாலைவனமாக மாறிவிட்டது பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் அது அப்படிதான் இருந்ததாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகுதான் அங்கே யுத்தங்கள் எல்லாம் ஆரம்பிச்சது அப்படி இருந்த பட்டணத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார் எருசலேம் திரும்பவும் குடியேற்றப்பட்டிருக்கும் ஆண்டவர் சொன்னபடி மீண்டுமாக ஆண்டவர் ஒரு வசனம் சொல்லுவார் வயல்வெளியாய் மாறும் என்று சொல்லி அதெல்லாம் துல்லியமான தீர்க்க தரிசனம் ஒரு வறட்சி பாலைவனத்துல மீண்டும் கத்தர் தேசத்தை உருவாக்கினார் ஜனங்களை கொண்டு வந்தார் நாட்டினார் ஆனா அதுல ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்றார் அதான் ரொம்ப முக்கியம் அதே பனிரெண்டு ஆறு சகரியாவின் புஸ்தகத்துல ஆண்டவர் சொல்லும்பொழுது எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும் எருசலேமினுடைய ஸ்தானம் என்ன அதான் ரொம்ப முக்கியம் எருசலேமினுடைய ஸ்தானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்திலிருந்து எருசலேம் இஸ்ரவேலுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல் இப்போ ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல மில்கி சிதேக்கி என்று சொல்லக்கூடிய சாலேமீன் ராஜா உங்க எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் எல்லாரும் பாட்டெல்லாம் பாடுவீங்க சாலேமின் ராஜா சங்கையின் ராஜா பாடுவீங்க இல்லையா அந்த சாலேம் என்பதுதான் எருசலேம் சாலேம் என்றால் சமாதானம் எருசலேம் என்றால் சமாதானத்தின் நகரம் என்று அர்த்தம் அதனுடைய ராஜா ஆபரக உடன்படிக்கை பண்ணுகிறார் அடுத்து ஒருவேளை ஆபரகாமோடு உடன்படிக்கை பண்ணாரு அதனால எருசலேம் ஆபரகாமுக்கு உரியதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சாம் அதிகாரம் கடைசி வசனம் ஆதி ஆண்டவர் ஆபரகாமை பார்த்து உன் சந்ததிக்கு நான் தருவேன் என்று சொன்ன அந்த பட்டணத்தில் ஒன்று எபூசியர் என்று இருக்கு இந்த எபூசியர்கள் யார் என்றால் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பத்தாம் நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே வசனம் தெளிவாய் சொல்லுகிறது எபூசு என்பது எருசிலைமாகிய எபூசுக்கு நேராக என்று இருக்கிறது வசனத்தின்படி மிக துல்லியமாக அந்த பட்டணம் அப்பொழுதே ஆபரகாமின் சந்ததிக்கு கொடுக்கப்பட்டது ஒருவேளை ஆபரகாமின் சந்ததி என்று சொல்லுகிறீர்கள் ஆபரகாமுக்கு பல சந்ததி இருந்தது இஸ்மவேல் இருந்தார் கேத்தூரால் இருந்தார்கள் ஈசாக்கு இருந்தார் மறுமணையாட்டிகள் இருந்தாங்க இப்ப யாருடைய சந்ததிக்கு அது கொடுக்கப்பட்டது அதை கேட்டீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் ஆதி அகமத்தின் புஸ்தகத்துல நீங்கள் வாசிக்கும் போது ஆபரக உயிரோடு இருக்கும் பொழுதே ஈசாக்கை விட்டு எல்லாரையும் அனுப்பிவிட்டான் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஈசாக்கு கொடுத்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது அப்பொழுதே எருசலேம் எபூசு ஈசாக்கு கொடுக்கப்பட்டாகி விட்டது ஒருவேளை அதெல்லாம் பைபிள்ல அந்த காலத்துல உள்ள கதை அதுக்கப்புறம் எவ்ளோ மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே வசனம் ஒன்று ரெண்டு மூணுல தெளிவாக சொல்லப்படுகிறது எருசலேமில் தாவீது தேவாலயத்தை கட்டினான் என்று இடத்தை வாங்கினான் என்று சாலமோன் தேவாலயத்தை கட்டினான் என்று மிக துல்லியமாக எருசலேம் தாவீதின் தலைநகராக இருந்தது என்பதை பார்க்கிறோம் ஒருவேளை இன்னைக்கு உள்ளவங்க சொல்லுவாங்க எந்த காலத்து கதையை பேசிட்டு இருக்கிறீங்க பைபிள் கதையை போய் ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு வாங்க கரண்ட் சினாரியோக்கு வாங்க இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு பேசுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா வசனம் சொன்னது முதலாம் உலக யுத்தம் முடிஞ்ச பிறகு முதலாம் உலக யுத்தம் முடிஞ்ச பிறகு மிக துல்லியமாக இதுக்கு முன்னாடி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எருசலேம் இஸ்ரேவேல் வசம் வந்துச்சு வீடியோ எருசலேம் இஸ்ராவேல் வசம் வந்துச்சு இந்த எருசலேம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறு நாள் யுத்தம் யாம் கியூப்பர் வார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வாரின் படிதான் எருசலேம் வந்தது ஏன் இதை உங்களுக்கு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னு சொன்னா முதலாம் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே ஜெனிவாவில் வைத்து ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது யுத்தம் பண்ணும்போது இப்படி தான் பண்ணணும் இந்த மாதிரி தான் சண்டை போடணும் இந்தந்த இடத்துல குண்டு போடக்கூடாது யுத்தம் முடிஞ்ச பிறகு யார் யாருக்கு எந்தெந்த இடம் சொந்தம் அப்படின்லாம் ஒரு ஒப்பந்தம் இருக்கு அக்ரிமெண்ட் அதுக்கு பேர் ஜெனிவா ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படை என்ன சொல்லுதுன்னா யுத்தம் முடியும் போது யார் எவ்வளவு தூரம் பிடிச்சிருக்காங்களோ அது அவர்களுக்கு சொந்தம் அந்த இடம் அவர்களுக்கு உரியது அதுதான் ஜெனிவா ஒப்பந்தம் அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஐந்து நாள் யுத்தத்துல இஸ்ரேவேல் தேசம் இஸ்ரேவேலர் இந்த எருசலேமை தங்கள் வசம் பிடித்தார்கள் இன்னைய வரைக்கும் எருசலேம் அவர்கள் வசம்தான் இருக்கிறது வேதத்தில் சொன்னபடி நீங்க எந்த அடிப்படையில் எடுத்தாலும் அதாவது பைபிள் காலத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி அல்லது தாவீது காலத்தில் எடுத்தாலும் சரி அல்லது அதையும் தாண்டி இன்னைக்கு உள்ள சட்ட திட்டத்தின்படி நீங்க எடுத்தாலும் சரி எப்படி எடுத்தாலும் ஜெனிவா ஒப்பந்தத்தின்படி நான் சொல்றேன் எருசலேம் இஸ்ரவேலர்களுக்கு தான் சொந்தம் இப்போ இந்த எருசலேம் அவர்கள் கைக்கு வந்தது சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் துல்லியமாக நிறைவேறியது கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறிச்சு